வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச க்ரோன் ஜோரில் வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து பரிதாபமாக வந்து நம்மளுடைய பிரான்சன் ரீடோ க்ளீனாக பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய பிரான்சன் ரீடை வந்து வின் பண்ணிட்டாரு. Roman Reigns தோல்விக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து உங்களுடைய jey uso வந்து Seth Rollins அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நம்மளுடைய Seth Rollins ஃபேக்ஷனில் வந்து நம்முடைய jey uso இணைய போகிறது அப்படிங்கிறது வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து உறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து போய் சேரும். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச க்ரௌன் ஜோனில் வந்து நம்மளுடைய பிரான்சன் ரீடு வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து க்ளீனாக வந்து பீட் பண்ணிட்டாரு. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய Roman Reigns எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, Roman Reigns வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் சரி சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து விளையாடுறாரு அப்படின்னா அந்த சிங்கிள்ஸ் மேட்ச்சில் வந்து அதிக மேட்ச்சில் வந்து நம்முடைய Roman Reigns win பண்ணியிருக்காரே தவிர அதிக மேட்சஸில் வந்து நம்முடைய Roman Reigns தோத்ததே கிடையாது. கடைசியாக வந்து இந்த சிங்கிள்ஸ் மேட்ச்சில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் கூட மட்டும்தான் அவரோட அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டபிள்யூ டைட்டிலை வந்து லாஸ் பண்ணாரே தவிர அதுதான் அவர் விளையாண்ட சிங்கிள்ஸ் மேட்ச். அதுக்கப்புறம் நம்முடைய Roman Reigns வந்து எந்த விதமான சிங்கிள்ஸ் மேட்சுமே டபிள்யூ டபிள்யூல விளையாடலை. அதுக்கப்புறம் வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து அது வந்து மேட்ச் பண்ணார். அது வந்து ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக தான் இருந்துச்சு. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இப்போ கிளாஸ் இன் பாரிஸில் வந்து நம்முடைய Roman Reignsக்கும் நம்முடைய பிரான்சன் ரீடுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து நடந்துச்சு. அந்த சிங்கிள்ஸ் மேட்ச்லையுமே நம்முடைய Roman Reigns தான் வின் பண்ணாரே தவிர அந்த இடத்துல வந்து நம்முடைய பிரான்சன் ரீடு வந்து வின் பண்ணல. இது ஒன்று. இப்போ நடந்த, அதாவது கிரவுண்ட் ஜோனில் நடந்த நம்முடைய Roman Reignsக்கும் நம்முடைய பிரான்சன் ரீடுக்கான அந்த ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சில் வந்து நம்மளுடைய பிரான்சன் ரீடு வந்து நம்முடைய Roman Reigns வந்து க்ளீனாக பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணியிருக்காரு. இதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இது இல்லாமல் வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அதாவது என்ன விஷயங்கள் சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச இந்த க்ரௌன் ஜோல் வந்து நம்மளுடைய பிரான்சன் ரீடோட ஒரு ஹோம் டவுன், அதனால தான் நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து நம்மளுடைய பிரான்சன் ரீடை வந்து அந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ண வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது உண்மையான்னு கேட்டால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்ன தான் வந்து நம்முடைய பிரான்சன் ரீடோட ஒரு ஹோம் டவுனாக வந்து அந்த இப்போ நடந்து முடிஞ்ச கிளாஸ் இன் பாரிஸ் வந்து இருந்தாலும், அதாவது க்ரௌன் ஜோல் வந்து இருந்தாலும், அந்த இடத்துல வந்து எதுக்காக வந்து நம்முடைய Roman Reigns வந்து அந்த இடத்துல வந்து க்ளீனாக பீட் பண்ணுற மாதிரி காட்டினாங்க அப்படின்னா, ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி தான் வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து இப்போ போயிட்டுருக்காங்க. அதுக்காக தான் நம்முடைய பிரான்சன் ரீடை வந்து இந்த மேட்ச்சில் வின் பண்ண வச்சாங்களே தவிர நம்முடைய பிரான்சன் ரீடோட ஒரு ஹோம் டவுன் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய பிரான்சன் ரீடை வந்து வின் பண்ண வைக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கிளியராக வந்து புரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் வந்து ஏன்னா இதுக்கு இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டால், இதே நம்முடைய Roman Reignsக்கும் நம்முடைய ட்ரூ மேக்கின்டருக்கு வந்து நிறைய தாட்டி மேட்சஸ் நடந்திருக்கு. ஏன்னா இதே கிளாஸ் அட் the கேஷில் வந்து நம்முடைய ரோ ட்ரூ மேக்கின்டரோட ஹோம் டவுனில் தான் வந்து நம்முடைய கிளாஸ் அட் the கேஷில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணு எனக்கு கரெக்டாக தெரியல. அப்போ நம்முடைய Roman Reigns கூட வந்து மேட்ச் பண்ணார். ஏன் அப்பயே நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டரோட ஹோம் டவுனில் வந்து மேட்ச் பண்ணுறாரு. அப்போ நம்முடைய ட்ரூ மேக்கின்டர் வந்து வின் பண்ண வச்சிருக்கலாமே, ஏன் வின் பண்ண வைக்கலாம்னா அது ஸ்டோரி லைன் பேஸ் படி அந்த இடத்துல வந்து நம்முடைய Roman Reigns தான் வின் பண்ணுற மாதிரி வச்சிருந்தாங்க. அதனால தான் Roman Reigns அந்த இடத்துல வந்து வின் பண்ணார். அதே மாதிரி இந்த மேட்ச்சில் வந்து என்ன தான் ஹோம் டவுனாக இருந்தாலும் அந்த இடத்துல ஹோம் டவுனில் வந்து நம்முடைய பிரான்சன் ரீடுக்கு வந்து எந்த விதமான மேட்சஸும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த ஒரு மேட்சை கொடுத்துருக்காங்க. அது நம்ம இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போனால் சர்வைவர் சீரிஸில் வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்மளுடைய Seth Rollins அந்த ஒரு ஃபேக்ஷனுங்கிறது வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து ஒரு வார் கேம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதனால இந்த ஒரு ஸ்டோரி லைனை வந்து இங்கேருந்து நம்ம பேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் பேஸ் பண்ணாங்களே தவிர நம்முடைய பிரான்சன் ரீடோட ஒரு ஹோம் டவுன் அப்படிங்கிறக்காக எக்காரணத்தை கொண்டு சரி நம்முடைய பிரான்சன் ரீடை வந்து அந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ண வைக்கல அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் இப்போ நடந்துச்சுல, அதாவது நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த ஒரு மேட்ச் நடந்துச்சுல, இந்த மேட்ச்சில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மூமெண்ட் என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த இதில் பிடிச்ச ஒரு மூமெண்ட் எது அப்படின்னா நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ஷீல்டு இருக்குல்ல, அந்த ஒரு பவர் பாம் இருக்குல்ல, அதை வந்து நம்மளுடைய பிரான்சன் ரீடும் நம்முடைய பிரான் பிரேக்கரும் சேர்ந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு போட்டாங்களா, அது உண்மையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த ஒரு மூமெண்ட் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது இல்லாமல் வந்து நம்முடைய ரோமன் Roman Reigns வந்து அந்த ஒரு பேட் இருந்துச்சுல்ல, கிரிக்கெட் பேட், அதை வச்சு நம்முடைய பிரான்சன் ரீடை வந்து அட்டாக் பண்ணலாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஏன்னா ஆத்திர ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான மக்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ரெஸ்லிங்கை விட கிரிக்கெட்டு தான் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உயிர் மூச்சு. அதனால் அந்த ஒரு பேட்டெல்லாம் எடுத்து நம்முடைய பிரான்சன் ரீடில் அட்டாக் பண்ணதெல்லாம் அதுவுமே உண்மை நல்லா இருந்துச்சு. அது இல்லாமல் ஃபேன்ஸுக்கு அது ரிங்குக்குள்ளே போயிட்டு நம்முடைய Roman Reigns வந்து நம்முடைய பிரான்சன் ரீடை வந்து அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு அதெல்லாம் வந்து எனக்கு உண்மையிலுமே எனக்கெல்லாம் அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனாலும் ஏன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எவ்வளோ ரேட்டிங் நான் கொடுப்பேன் அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு நாலு கொடுப்பேன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நாலு கொடுப்பேன். ஆனால் உங்களோட ரேட்டிங் வந்து எவ்வளோ கொடுப்பீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். அது இல்லாமல் இன்னொரு விஷயம், இதான் வந்து நம்மளுக்கு மெயின் ட்விஸ்ட் அண்ட் டர்ன் அப்படிங்கிறது. இதில் வந்து நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நடக்கிற அந்த ஒரு மேட்ச்சில் வந்து Roman Reigns வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அது எனக்கு மேட்ச் நடக்குது அப்படின்னா எக்காரணம் கொண்டும் சரியாக நீங்கள் ரெண்டு பேருமே, அதாவது ஜே ஜிம்மி ரெண்டு பேருமே வந்து எக்காரணத்தை கொண்டும் சரி நீங்கள் வந்து இந்த மேட்ச்சில் வந்து நீங்கள் வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய Roman Reigns வந்து வார்ன் பண்ணியிருப்பார். அதை மீறியும் நம்முடைய ஜே உசோவும் ஜிம்மி உசோவும் வந்தாங்க. அவங்க உதவுறதுக்காக தான் வந்தாங்களே தவிர அது வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உபத்திரமாக மாறுறதுனால இந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய ஜே உசோ வந்து ஸ்பியர் போட்டு, அதாவது நம்முடைய பிரான் பிரேக்கருக்கும் பிரான்சன் ரீடுக்கும் வந்து அந்த ஒரு ஸ்பியர் போட வருவார். அந்த இடத்துல வந்து நம்முடைய பிரான் பிரேக்கர் நம்முடைய பிரான்சன் ரீட் வந்து ஒதுங்கிடுவார். ஒதுங்கிறப்ப அந்த ஒரு ஸ்பியர் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு போய் விழுந்துரும். ரோமன் ரெயின்ஸுக்கு விழுந்ததுனால அதை பயன்படுத்தினா நம்முடைய பிரான்சன் ரீட் என்ன பண்ணுவார்னா அந்த இடத்துல நம்முடைய Roman Reigns வந்து க்ளீனாக வந்து பீட் பண்ணியிருப்பார். க்ளீன் பண்ணி அந்த மேட்ச்லேயும் வின்னு பண்ணியிருப்பார். அந்த இடத்துல தான் நம்முடைய Roman Reigns வந்து சொல்லுவார், நான் தான் உங்களை வர வேணாம்னு சொன்னாலே நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அது இல்லாமல் அந்த இடத்துல கோவப்பட்டிருப்பார், நீங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயத்த சொல்லியிருப்பார், அதாவது நீங்கள் வந்து கிறிஸ்மஸ் வரைக்கும் நீங்கள் நீங்கள் ரெண்டு பேருமே சரி என் கண்ணிலே நிற்காதீங்க, அதாவது என்னோட கண்ணிலே நீங்கள் படாதீங்க அப்படிங்கிற நம்மளுடைய Roman Reigns வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு போயிருப்பார். அந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஜே ஊசோ வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பார். அதாவது நான் வந்து வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் ஜிம்மி, ஆனால் நீ தான் வந்து நீ வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து நம்ம உதவ உதவணும், ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து நம்மளோட ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீ வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு வந்த, இப்போ வந்து அவன் என்ன பேசுகிறான் பாரு, அதாவது நான் வந்து அவனுக்கு வந்து உதவ தான் நான் பண்ணேன், தவறுதலே வந்து அவனை வந்து நான் அட்டாக் பண்ணிட்டேன், அதை வந்து அவன் புரிஞ்சிக்காமல் வந்து அவன் ரொம்ப ஓவராக பேசுகிறான், அவனுக்கு வந்து ரொம்ப நான் தான் ஆள் அப்படிங்கிற மாதிரி தலைகனம்லாம் அவனுக்கு நிறையா இருக்குது, அதாவது இன்னமும் அவன் மாறவே இல்லை, அதாவது நீ வந்து மாறிட்டான், அதாவது அவன் வந்து நல்லவனாக மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்கிற ஜிம்மி, ஆனாலும் அவன் வந்து எக்காரணம் சொல்கிறேன் அவன் எதுவுமே மாறல, அவன்கிட்ட இருக்கிற அந்த பழி வாங்குற குணமாக இருக்கட்டும், அவன்கிட்ட அவனுக்கு இருக்கிற ஈகோ அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்முடைய ஜே உசோ ஒரு பக்கம் வந்து அவர் பாட்டுக்கு போயிடுவார். அந்த இடத்துல ஜிம்மி மட்டும் தனியாக இருப்பார். இன்னொரு பக்கம் வந்து நம்ம Roman Reigns வந்து என்னோட விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ட்டு அவர் போயிடுவார். அதனால் இப்போ போகிறதுல வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் என்ன வரும்னா, இதனால் இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய Seth Rollins அந்த ஒரு ஃபேக்ஷனுக்கு தான் வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து மேட்ச் அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படிங்கிறனால இப்போ வந்து நம்முடைய Seth Rollins வந்து அகேன்ஸ்டாக Roman Reigns இருக்காங்கன்னா Roman Reigns கூட வந்து நம்முடைய எப்படியும் நம்முடைய ஜிம்மி இருந்தாலும் ஆனால் நம்முடைய ஜே ஊசோ வந்து அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து Roman Reigns கூட வந்து கம்ப்ளீட் பண்ணுவாரா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கனால இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன, இப்போ வந்து நம்முடைய Roman Reignsக்கும் நம்முடைய ஜே ஊசோக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சல் வந்து போகிற மாதிரி இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து காட்டிக்கிட்டு இருக்கனால இதில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து இப்போ ஃபேஸாக இருக்கார்ல, ஒரு ஒரு பக்கம் நம்முடைய Roman Reigns வந்து ஹீலா கூட மாறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி Roman Reigns வந்து ஹீலா மாறலாம் அப்படிங்கிறப்ப வந்து நம்முடைய ஜே ஊசோ வந்து ஹீலா மாறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி ஹீலா மாறிட்டார் நம்முடைய ஜே ஊசோ அப்படின்னா நம்முடைய ஜே ஊசோ வந்து நம்முடைய Seth Rollins கூட வந்து இணைவார். இணைஞ்சு வார் கேமில் வந்து நம்முடைய Roman Reignsக்கு அகேன்ஸ்டாக வந்து நம்முடைய செத்து நம்முடைய Seth Rollins அந்த ஒரு ஃபேக்ஷன் வந்து நம்முடைய ஜே ஊசோ வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கனால சர்வீஸ் சீரிஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங்கை வந்து நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ ஒரு புதிய ஒரு ஸ்டோரியிலான வந்து நம்முடைய ஜே ஊசோவை வந்து நம்முடைய Roman Reignsக்கு அகேன்ஸ்டாக வந்து இப்போ திருப்பி விட்டுருக்காங்க. அதனால் நம்ம சர்வீஸ் சீரிஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் அப்படிங்கிறது வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை நம்முடைய Seth Rollins கூட வந்து நம்முடைய ஜே ஊசோ இணையாமல் போயிட்டாலும் நம்முடைய ஜ நம்முடைய Seth Rollins கூட இல்லாமல் நம்முடைய Roman Reigns கூட வந்து அந்த ஒரு வார் கேமில் கம்ப்ளீட் பண்ணி கடைசி நேரத்து கடைசி நேரத்தில் வந்து நம்முடைய ஜே ஊசோ வந்து நம்முடைய Roman Reignsக்கு வந்து பிட்ரே பண்ணிட்டு போகிறது கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சொல்லப்படுது. இந்த ரெண்டு விதமான பிளான் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமான சோர்சஸ் வந்து சொல்லப்படுது. ஒருவேளை நம்முடைய ஜே ஊசோ வந்து ரொம்ப Roman Reignsக்கு துரோகம் பண்ணிவிட்டு நம்முடைய Seth Rollins ஃபேக்ஷனில் போய் இணைஞ்சா நல்லா இருக்குமா, இல்லை நம்முடைய Roman Reigns கூட இருந்துக்கிட்டு கடைசியில் அந்த வார் கேமில் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறப்ப வந்து அந்த இடத்துல Roman Reignsக்கு துரோகம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விதமான ரெண்டு விதமான அப்டேட் வந்து இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதில் எது நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி வேணா பார்க்கலாம். இப்போ Roman Reigns பண்ண ஒரு விஷயம் வந்து கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அது நம்முடைய ஜே ஊசோ வந்து நம்முடைய Roman Reigns உதவ தான் வந்தாரே தவிர அது கடைசியில் வந்து அவருக்கே ஒரு மிகப்பெரிய உபத்திரமாக மாறிச்சு. ஜே ஊசோ வந்து Roman Reignsக்கு உதவ தான் வந்தார். Roman Reigns வந்து இப்போ நம்முடைய ஜே ஊசோ வந்து இப்போ வந்து தப்பாக நினச்சிட்டதுனால Roman Reigns மேலே தப்பா இல்லை நம்முடைய ஜே ஊசோ மேலே தப்பா அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து Roman Reignsக்கும் நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நடந்த இந்த மேட்ச்சுக்கு வந்து நீங்கள் வந்து எத்தனை ரேட்டிங் வந்து தருவீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து நம்முடைய Roman Reignsக்கு வந்து நம்முடைய ஜே ஊசோ வந்து துரோகம் பண்ணுவார் பண்ண மாட்டாரா அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் மன்னிச்சு திரும்பி வந்து அந்த வார் கேமில் வந்து நம்முடைய அண்ணனுக்காக வந்து நம்முடைய Jey Uso வந்து நம்மளுடைய Roman Reigns கூட இணைஞ்சு நம்மளுடைய Seth Rollins வந்து அகேன்ஸ்டாக வந்து அந்த வார் கேமில் வந்து நம்மளுடைய Jey Uso வந்து கம்ப்ளீட் பண்ணி தருவாரா தரமாட்டாரா அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. நான் அதிகமாக சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ Roman Reigns வந்து இப்போ நம்மளுடைய Jey Uso மேலே அதிகமான ஒரு கோவத்தில் இருக்கா. அது இல்லாமல் நான் வந்து Roman Reigns உனக்கு வந்து நான் ஹெல்ப் தான் பண்ண வேணாம், அதாவது நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நம்மளுடைய Jey Uso வந்து கோவத்தில் இருக்காரு Roman Reigns மேலே. Roman Reigns வந்து Jey Uso மேலே கோவமாக இருக்கனால நம்முடைய Roman Reigns இதை வந்து நம்முடைய Seth Rollins faction பயன்படுத்திக்கிட்டு நம்முடைய Seth Rollins என்ன பண்ணுவார் அப்படின்னா மைண்ட் கேம் விளாண்டி நம்முடைய Jey Uso வந்து எப்படியாவது நம்மளை இழுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய Jey Usoவை வந்து நம்முடைய Seth Rollins அந்த ஒரு ஃபேக்ஷனை வந்து இணைய வச்சுக்குவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. இணைய வச்சு நம்முடைய வார் கேமில் வந்து Roman Reigns அகேன்ஸ்டாகவே நம்முடைய Jey Uso வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய Seth Rollins வந்து பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெஸ்லிங் கண்டென்ட் இனிமேல் வந்து ரெகுலராக நம்மளோட சேனலில் வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்கும். எல்லாமே நம்ம நம்மளோட சேனலில் இனிமேல் நீங்கள் பார்க்கலாம்.